விக்கிரவாண்டியில கக்கூஸ் தண்ணி குடுக்க வேண்டிய கேவலமான நேரம் வந்துச்சுங்கண்ணா. ஆனா அதையும் நாங்க வேற வழி இல்லாம குடிச்சோங்கண்ணா. ஆனா practice makes a man perfect அப்படின்னு ஒரு ஆங்கில பழமொழி இருக்குதுங்கண்ணா. அது மாதிரி அனுபவமே ஒரு நல்ல பாடத்தை ஒரு மனிதனுக்கு கற்றுத்தரும் அப்படிங்கிற மாதிரி விக்கிரவாண்டியில ஏற்பட்டது வந்து மதுரையில ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு நாங்க வந்து இப்போ வாட்டர் பாட்டில கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோங்கண்ணா. அதாவது விஜய் அவர்களுடைய மதுரை மாநாட்டுல வரக்கூடிய தவெகவுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட அரை லிட்டர் வாட்டர் பாட்டில ஐம்பது லட்சம் வாட்டர் பாட்டில் வந்து மதுரையில வந்து வந்து இறங்கியிருக்கு. நல்ல விஷயம், அருமையான விஷயம். அதாவது விக்கிரவாண்டி மாநாட்டுல இந்த அணில் குஞ்சுக பாவம் எங்கெங்கோ இருந்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி வண்டியில ஏறி, ஆட்டோல ஏறி, ஷேர் ஆட்டோல ஏறி, லாரியில ஏறி ஒரு வழியா மாநாட்டுக்கு வந்து சேர்ந்தானுங்க. வந்தவனுங்களுக்கு தண்ணி இல்லை. எதுக்கு? குடிக்கிறதுக்கு இல்ல. அதான் குடிக்கிறதுக்கு இல்ல. வந்தவங்க ஒயின் ஷாப்ல ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு மிக்சிங்க்கு வந்து சரக்கு வேணுமா இல்லையா? வந்து பார்த்துருக்காங்க, சுத்தி முத்தி எல்லாம் பொட்டக்காடா இருந்திருக்கு, எங்கேயும் தண்ணி கிடைக்கல. பார்த்தாங்க, டேய் சோறா சொரணையா சோறுதான் அப்படிங்கிற மாதிரி எட்ரா அந்த கக்கூஸ் தண்ணியா அப்படின்னு சொல்லி எடுத்து மிக்ஸ் பண்ணி பயவுள்ளைய விக்கிரவாண்டியில நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தாகத்துக்காக, எப்பா அவங்க தண்ணி தாகத்துக்காக அவனுங்க வந்து கக்கூஸ்ல இருந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டானுங்க, அதை போய் கலாய்க்கிறியே அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். உண்மை என்னன்னா, எவனும் எவ்வளவுதான் தாகத்துல இருந்தாலும் கக்கூஸ்ல இருக்கிற தண்ணியை எடுத்து தாகத்தை தீர்த்துக்க மாட்டான். எப்ப அவங்களுக்கு வந்து அந்த கக்கூஸ் தண்ணி அப்படிங்கிறது தேவைப்படும்னா, ஒரு வெறி ஏறணும் அந்த உடம்புல, அது குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியில தான் என்ன பண்ணுவாங்க, எந்த தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, சாக்கடை தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, அது எந்த கன்றாவியா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கு மிக்சிங்க்கு ஊத்துறா கட்டிங்க்கு அப்படின்னு ஊத்தி குடிப்பாங்க. அதே மாதிரிதான் விக்கிரவாண்டியில இவங்களுக்கு வந்து டாஸ்மாக்ல இருந்து ஆளுக்கு ஒரு குவார்டரை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மிக்ஸ் பண்றதுக்கு தண்ணி இல்லாம கக்கூஸ் தண்ணியை மிக்ஸ் பண்ணாங்க. இப்ப வந்து இவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தமிழக வெற்றிக்கழகம் சார்பிலேயே இவங்க வர மாநாட்டுக்கு வர்ற எல்லாருக்கும் அரை லிட்டரு வாட்டர் பாட்டில கொடுக்கறதுக்கு தவெக தரப்புல இருந்து வந்து இறங்கிருச்சு பாட்டிலு. இதுக்கப்புறம் வர்றவன் எங்கெங்கெல்லாம் ஒயின் ஷாப் இருக்கோ ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி உள்ள போடுறா அப்படின்னு போட்டு வந்துருவாங்க. தண்ணி கிடைச்சிருச்சு. இப்ப இவங்களுக்கு தேவையான ரெண்டு விஷயத்த தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் கொடுத்து என்ன சொல்றது, அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. ஒன்றும் இல்லை, மிக்சிங்க்கு தண்ணி கொடுத்துட்டீங்க, அப்படியே வந்து சரக்கை ஊத்துறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் கப்பு, அதுக்கப்புறம் நல்லா நக்கிறதுக்கு ஒரு பூண்டு ஊறுகாய் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா வந்து என்ன சொல்றது, ஆளுக்கு ஒரு கட்டிங்கை போட்டு நல்ல மாநாட்டம் மஜாவா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஆ அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பயபுள்ளைகள்லாம் போயிருவாங்க அப்படிங்கிறது தான். அதனால பார்த்து பக்குவமா செஞ்சு விடுங்க அப்படிங்கிறது தான். நான் எக்ஸாஜரேட் பண்ணல, நான் வந்து நடக்காததை பேசல. உண்மையிலேயே இந்த கக்கூஸ் தண்ணி அப்படின்னு ஒண்ணு குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு வெறி ஏறி தாகத்துக்காக நம்ம குடிக்க மாட்டோம். ஒரு கட்டத்துக்கு மேல வெறி ஏறி அந்த சரக்கை குடிச்சே ஆகணும். மிக்சிங்னா ராவா குடிச்சா குடல் கிடல்லாம் வெந்து போயிருமா இல்லையா? அதனால வந்து மிக்சிங் அந்த அந்த நேரத்துல கூட பாருங்களேன், போதை ஏறுனா பரவாயில்லன்னு யோசிக்காம தன்னுடைய உடல்நிலை ரொம்ப முக்கியம், குடல் வெந்து போயிடும், உள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாம் கெட்டு போயிடும், லிவர் டேமேஜ் ஆயிரும், அடுத்த மாநாடு வரைக்கும் நம்ம தாங்குவோமான்னு தெரியாது. அப்ப நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணணும், அது எந்த தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி அந்த குடிச்ச அவங்களுடைய மன உறுதியையும் தெம்பையும் பாராட்டி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மதுரையில வரக்கூடிய கழக தொண்டர்களுக்கு வாட்டர் பாட்டில் வழங்க இருக்கிறது. தவெக தொண்டர்களே, நீங்க கவலையே படாம மிக்சிங்க்கு வந்து எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற பயத்துல வந்து நீங்க மாநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. போகும்போதே ஆளுக்கு ஒரு குவார்டரை வாங்கி உள்ள போட்டுட்டு போகலாம். தண்ணி அங்க கிடைக்குது. என்ன ஒரு கப்பு ஊறுகாய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு போயிருங்க. அப்படியே சைடிஷ்க்கு ஏதாவது தர்றாங்களா அப்படிங்கிறது தெரில. சாப்பாடு கீப்பாடு ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. வர்றவங்கெல்லாம் நல்லா அப்படியே குஷியோ ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு, என்ன இவங்க வந்து கொள்கை விளக்க போறது இல்லை. சினிமா படத்துல வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் மகேஷ் பாபுவை பார்த்து ஒக்கடு அப்படின்னு சொல்லி இங்க கில்லி எடுத்து நடிச்சாரு. அதுக்கப்புறம் போக்கரின்னு அதே மகேஷ் பாபுவை பார்த்து காப்பி அடிச்சு நடிச்ச படம் தான். சினிமால இருக்கிறப்பதான் இந்த ஆள் வந்து இருக்கிற அடுத்தவன்ட்ட இருந்து காப்பி அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை காப்பி அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் திராவிடத்துல இருந்து பெரியாரை ஓட்டிட்டு வந்தாச்சு. தமிழ் தேசியத்துல இருந்து நம்ம வேலுநாச்சியாரை கொண்டு போயாச்சு. இது மாதிரி ஆளாளுக்கு எல்லா பக்கம் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த நாட்டினுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசியாச்சு. அது மாதிரி இப்போ வந்து கடைசியில வாட்டர் பாட்டிலும் யாரை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா நம்ம அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து. அண்ணன் சீமான் அவர்கள் அவங்களுடைய கூட்டத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு பச்சை கலர்ல விவசாயி சின்னம் போட்ட வாட்டர் பாட்டில வந்து இப்ப சமூக ஊடகங்கள்ல அதை பார்த்து தான் இவங்க காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமா பரவிட்டு வருது. இவனுங்களுக்கு இன்னும் சின்னம் ஒதுக்கப்படலை தமிழக வெற்றி கழகத்திற்கு. அதனால வந்து இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி திமுக சொல்ற மாதிரி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில்ல வந்து அச்சிடப்பட்டிருக்கு. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு. நல்லா இருக்குடா. வாச இந்த வாசகங்கள்லாம் யார் எழுதி கொடுக்குறா இவங்களுக்கு அப்படிங்கிறது தெரியலையே. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொல்லி கொட்டை இடத்துல அடிச்சு வாட்டர் பாட்டில வந்து சப்ளை பண்றாங்க. இப்படி எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் இருந்து காப்பி அடிக்கிறீங்களே தவெக தலைவர் விஜய் அவர்களே, அ சினிமால வந்து மகேஷ் பாபுட்ட இருந்து காப்பி அடிச்சு பண்ணீங்க. மேனரிசம் மொதற்கொண்டு. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து கொள்கை, கோட்பாடு, தத்துவம், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்ன்றத மொதற்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட காப்பி அடிச்சு வச்சீங்களே. அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிறைய நல்ல குணம் இருக்கு. அதையும் காப்பி அடிக்கலாமே. ஒரு மக்கள் பிரச்சனை அப்படின்னா, முதல்ல நேரா மக்களுக்காக களத்துல போய் நிக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து சீமான் அவர்கள். அத அவர்ட்ட இருந்து நீங்க காப்பி அடிச்சு மக்களுக்காக களத்துல போய் நிக்கலாமே. அதாவது இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துல கிட்டத்தட்ட அவர் போய் அவங்கள சந்திச்சது மூணு முறை. ஒரு தடவை, ரெண்டு தடவை இல்ல, மூணு தடவை. ரெண்டு தடவை அவங்களுடைய போராட்ட களத்துக்கு போய் சந்திச்சாரு. மூணாவது முறை அவங்கள கைது பண்ணி மண்டபத்துல வச்சிருக்காங்கன்ற கேள்வி அ கேள்விப்பட்டதும் நேரா மண்டபத்துக்கே போனாரு. அங்க ஒரு சம்பவமாகி நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வண்டியெல்லாம் குறுக்க போட்டு, இதெல்லாம் வந்து இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி தம்பிகள்ட்ட இருந்து உங்க தொண்டர்கள் கத்துக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து ஒரு மக்கள் பிரச்சனையை எப்படி அணுகணுங்கிறத கத்துக்கணும். லட்சக்கணக்கான நபர்களை கூப்பிட்டு மாநாடு போட்டு அ க என்ன சொல்றது, முதல் மாநாட்டுல இவனுங்க கக்கூஸ் தண்ணியை குடிச்சிட்டானுங்க, அதனால வாட்டர் பாட்டில் கொடுக்கணும் அப்படின்ற அறிவு மட்டும் இருந்தா பத்தாது. தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து <laughs> கக்கூஸ் தண்ணி குடிக்காம இருக்க வாட்டர் பாட்டில் கொடுக்கணும், அதை மட்டும் யோசிக்க கூடாது. மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மக்கள் பிரச்சனை பற்றி யோசிக்கணும். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து காலையில மதுரையில வந்து பேட்டி கொடுக்குறாரு பத்திரிகையாளர்களுக்குன்னா, மதுரையில இருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னை வந்து இறங்கி ரெண்டாவது தடவை பேட்டி கொடுப்பாரு. அது மாதிரி ஒரே நாள்ல மூணு தடவை பேட்டி கொடுத்த நிகழ்வுகள்லாம் இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் பிரஸ்ஸை ஃபேஸ் பண்றது. கேள்வியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து ஏதாவது இருக்கா? இருக்காப்பா? அடுத்து என்னப்பா? ஆ? அடுத்து என்ன கேள்வின்னு கேட்பார். நீ அடுத்த என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்டெல்லாம் நீ பதில் சொல்ல வேணாம். நீ வந்து கேட்குற கேள்விக்காவது பதில் சொல்லலாம்ல. இப்போ வரைக்கும் ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ணல. கிட்டத்தட்ட அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கிட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட், அதுவும் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு. அதுலேயும் என்ன கொடுத்தாருன்னா, நான் கொடைக்கானலுக்கு போகிறேன், அங்கே எவனும் என்னை தேடி வர வேண்டாம், நான் பட ஷூட்டிங்காக போகிறேன், யாரும் என்னை பின்தொடர்ந்து வர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை கொடுத்துட்டு கிளம்பிட்டார். இது மாதிரி காப்பி அடிக்கிறதுன்னு முடிவாயிருச்சு. அடுத்தவன் கொள்கையை திருடி நம்மளோட கட்சியை நடத்தணும்னு முடிவாயிருச்சு. அதுலயாவது நல்ல விஷயங்கள் நிறையா இருக்கே, அதை பண்ணலாமே. இந்த சுத்தி இருக்கிறவன் எல்லாம் ஐடியா கொடுத்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. தலைவரே, நீங்க அடிக்கடி போய் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்கன்னா மக்கள் வந்து ஒரு மாதிரி ஆயிருவாங்க தலைவரே. உங்க மேல இருக்க கிரேஸ் குறைஞ்சிரும் தலைவரே. அதனால தலைவரே நீங்க மாநாட்டுக்கு மாநாடு மட்டும் வாயை திறங்க தலைவரே அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிறவங்க எல்லாம் தப்பா சொல்லி கொடுத்து விஜயை வந்து தப்பா கைட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லது இல்லை. அவருடைய தொண்டருடைய எதிர்காலத்திற்கும் நல்லது இல்லை. ஏன்னா இந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் லட்ச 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 லட்சமா காசை கொடுத்து மாவட்ட செயலாளர்கள் பதவி வாங்குறாங்க போல இருக்கு. அவங்க எல்லாம் கடைசியில தலையில துண்டை போட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. இந்த அ என்ன சொல்றது? இந்த தவெக தற்குறிகளுடைய இந்த கக்கூஸ் தண்ணிகள் பரிதாபங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு என்ன தோணுதோ அத சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.